It's story time.
மற்றவங்களுக்கு உதவி செய்யற குணம் இருக்கிறவங்களுக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்குதுன்னு இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. கருங்குழிங்கிற கிராமத்துல ஒரு இளைஞன் இருந்தான். அவன் பேரு பொன்னன். அவனுக்கு நல்ல திறமை இருந்தும் சரியான வேலையெல்லாம் கிடைக்காததுனால ரொம்ப வறுமையில கஷ்டப்பட்டான். அந்த நாட்டோட தலைநகரத்துக்கு போய் ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் இருக்கிற ஊரை விட்டு தலைநகரத்துக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சான். காட்டு வழியில ரொம்ப தூரம் நடந்து வந்ததுல ரொம்ப களைச்சு போய் ஒரு மரத்தடியில கொஞ்ச நேரம் படுத்தான். அப்படி படுத்ததுல கொஞ்ச நேரம் தூங்கியே போயிட்டான். திடீர்னு ஏதோ பேச்சு குரல் கேட்டு கண்ணை முழிச்சு பார்த்தான். ஆனா அவனை சுத்தி யாருமே இல்ல. எங்கேந்து அப்புறம் இந்த பேச்சு குரல் வருது அப்படின்னு ரொம்ப உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சுதான் அந்த குரல் அங்க இருந்த ஒரு பாறையிலேந்து வருதுங்கிறத அவன் கண்டுபிடிச்சான். அந்த பாறையில காதை வச்சு கேட்டப்போ உள்ளேந்து யாரோ அவங்கிட்ட பேசுறது அவனுக்கு நல்லாவே கேட்டுச்சு. இளைஞனே, இந்த பாறைக்குள்ள நான் இருநூறு வருஷமா மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். நீ சுவாதி நட்சத்திரத்துல விடிகாலையில பிறந்தவன். உன்னால மட்டும்தான் என்னை காப்பாத்த முடியும். தயவு செஞ்சு என் மேல இரக்கம் காட்டி என்னை காப்பாத்து, எனக்கு விடுதலை கொடு அப்படின்னு அந்த பாறைக்குள்ளிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. உடனே பொன்னன், நீங்க யாரு, உங்களை விடுதலை செய்ய நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். உடனே அந்த குரல், நான் யாருங்கிறத வெளியே வந்ததும் உனக்கு சொல்றேன். நீ உனக்கு பக்கத்துல இருக்கிற துளசி செடியிலேந்து கொஞ்சம் சாறு எடுத்து இந்த பாறை மேல தடவு. அதுக்கு அப்புறமா உன்னோட இடது கை கட்ட விரல கீறி அதுலேந்து ஒரே ஒரு சொட்டு ரத்தத்தை இந்த பாறை மேல தெளிச்சா போதும், எனக்கு விடுதலை கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிச்சு. முதல்ல பொன்னனுக்கு அந்த குரல் சொன்ன மாதிரி செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவனே இப்படி செய்யறதுனால நல்லதோ கெட்டதோ எது வந்தாலும் அதை அப்படியே ஏத்துக்கலாம், ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற யாருக்கோ ஒருத்தருக்கு உதவிதானே செய்யறோம் அப்படின்னு சொல்லி அந்த குரல் சொன்ன மாதிரியே துளசி செடியிலேருந்து கொஞ்சம் சாறை எடுத்து அந்த பாறை மேல தடவிட்டு இவனோட கையிலேந்து ஒரே ஒரு சொட்டு ரத்தத்தை அந்த பாறை மேல தெளிச்சான். உடனே அந்த பாறை டமால்னு வெடிச்சு அந்த பாறைக்குள்ளிருந்து ஒரு அடி ஒசரம் இருக்கிற மாதிரி ஒரு குள்ளன் வெளியே வந்தான். வெளியே வந்த உடனே எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு, எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சுன்னு கத்திக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் டான்ஸ் ஆடி பொன்னனோட கால் வழியா அவன் மேல ஏறி அவனோட கழுத்தை கட்டிக்கிட்டான்.
பொன்னன் அவனை மெதுவா கீழே இறக்கி விட்டு, நீங்க யாரு, எப்படி இந்த பாறைக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டான். உடனே அந்த குள்ளன் சொன்னான், நான் ஒரு மந்திரவாதி, எனக்கு தெரியாத மந்திரங்களே கிடையாது. அவ்வளவு மந்திரத்தையும் நல்லா கத்துக்கிட்டு அதை நல்ல வழியில மட்டும்தான் நான் பயன்படுத்திக்கிட்டு வந்தேன். பேய் பிசாசு பிடிச்சவங்களுக்கெல்லாம் என்னோட மந்திர சக்தியால அதுலேருந்து விடுதலை கொடுத்தேன். நான் இப்படி செய்யறது பிடிக்காம தீய நோக்கம் உள்ள மந்திரவாதிகள்லாம் என் மேல ரொம்ப பொறாமப்பட்டாங்க. என்னை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணும்னு அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்களோட முயற்சி எதுவுமே பலிக்கல. கடைசியா அவங்க வேற ஒரு நாட்டிலேந்து ஒரு கொடிய மந்திரவாதிய கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அந்த மந்திரவாதி என்னோட சாப்பாட்டுல மயக்க மருந்த கலந்து நான் மயக்கத்துல இருக்கும்போது என்னோட மந்திர புத்தகத்தை எல்லாத்தையும் எரிச்சிட்டான். அதோட இல்லாம என்னையும் இந்த பாறைக்குள்ள அடைச்சு வச்சுட்டான். என்னோட எதிரிகள் எல்லாருமே இப்ப என்னை விட ரொம்ப வலிமையா இருக்காங்க. அவங்கள நான் ஜெயிக்கணும்னா அதுக்கு உன்னோட உதவி எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு கேட்டான். பொன்னன் உடனே அந்த குள்ளன்கிட்ட, நானே ஒரு வேலை தேடி எங்கேயோ போய்கிட்டு இருக்கேன், நான் உனக்கு எப்படி உதவ முடியும் அப்படின்னு கேட்டான். உடனே அந்த குள்ளன் சொன்னான், ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்காக தானே நீ போய்கிட்டு இருக்கிற, நான் சொன்ன வேலையெல்லாம் அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு வா, அதனால உனக்கு நன்மை மட்டும்தான் வரும், நான் உனக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நான் ஒரு ஈயா மாறி உன் காதுகிட்ட உக்காந்துக்கிறேன், உனக்கு மட்டும் கேக்குற மாதிரி அப்பப்ப நான் சொல்றத நீ செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஈயா மாறி பொன்னனோட காதுல வந்து உக்காந்துக்கிட்டான். பொழுது விடிய இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு, அது வரைக்கும் நீ நானும் கொஞ்சம் தூங்கலாம் அப்படிங்கிற குரல் மட்டும் பொன்னனுக்கு கேட்டுச்சு. பொன்னன் அந்த மரத்தடியிலேயே நல்லா படுத்து தூங்கி காலையில தான் எழுந்திருச்சான். எழுந்திருச்ச உடனே பொன்னன் பக்கத்துல குள்ளன் யாராவது இருக்கானா அப்படிங்கிற மாதிரி தேடி பார்த்தான். ஆனா யாரையும் காணோம். நடந்ததெல்லாம் கனவா இருக்குமோ அப்படின்னு பொன்னன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். உடனே அவனோட காது கிட்ட குள்ளனோட குரல் கேட்டுச்சு. நடந்ததெல்லாம் கனவு இல்ல, நான் தான் ஈயா மாறி உன்னோட காது கிட்ட உக்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னேனே, அதை மறந்துட்டியா? இப்ப இந்த வழியா மூணு பேர் வராங்க, அவங்க மூணு பேரையும் நீ வந்து நண்பனாக்கிக்கோ அப்படின்னு அந்த குரல் சொல்லிச்சு. அந்த குரல் அப்படி சொன்னதுமே பொன்னன் அந்த வழியில யாராவது வராங்களான்னு பார்த்தான். குள்ளன் சொன்ன மாதிரியே அந்த வழியா மூணு பேர் வந்துகிட்டு இருந்தாங்க. பொன்னன் அந்த மரத்தடியில ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் அவங்களும் அதே மரத்தடியில வந்து ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சாங்க.
பொன்னனும் அவங்களோட நல்லா பேசி நட்பை ஏற்படுத்திக்கிட்டான். பொன்னனுக்கு மட்டும் கேக்குற மாதிரி அவங்க மூணு பேரும் என்ன வேலையா எங்க போறாங்கங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு குள்ளன் சொன்னான். உடனே அந்த மூணு பேர்ல ஒருத்தன் சொன்னான், நாங்க மூணு பேரும் தலைநகரத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நாட்டோட இளவரசி அங்க இருக்கிற ஒரு ஆத்துல குளிக்கிறதுக்காக இறங்குனாங்க. இடுப்பு அளவு தான் தண்ணி இருந்துச்சு. ஆனா அந்த தண்ணியில மூழ்கி குளிச்ச இளவரசி திரும்ப மேல வரவே இல்ல. இளவரசிக்கு என்ன நடந்துச்சுங்கிறது யாருக்குமே தெரியல. அதனால ராஜா ரொம்ப சோகத்துல இருக்காரு. இளவரசிய யாரு கண்டுபிடிச்சு கூட்டிக்கிட்டு வராங்களோ அவங்களுக்கே இளவரசிய திருமணம் செஞ்சு வைக்கிறதா ராஜா சொல்லியிருக்காரு. இளவரசிய கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய இளைஞர்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அந்த முயற்சியில ஈடுபடத்தான் இப்ப தலைநகரத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னான். உடனே குள்ளன் பொன்னனோட காதுல, நீயும் இளவரசிய கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களோட வரேன்னு சொல்லி அவங்க கூட சேர்ந்துக்கோ, இளவரசிய கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொன்னான். உடனே பொன்னனும் அவங்க கிட்ட, நானும் ஒரு வேலை தேடிதான் தலைநகரத்துக்கு போய்கிட்டு இருக்கிறேன், நானும் உங்க கூடவே வரேன், நானும் இளவரசிய கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யறேன் அப்படின்னு சொன்னான். இவங்க நாலு பேரும் அங்கேருந்து கிளம்பி தலைநகரத்துக்கு போய்கிட்டு இருக்கிற வழியில காட்டுல ஒரு கிழிஞ்சு போன தொப்பி கடந்துச்சு. பொன்னனோட காதுல அந்த கிழிஞ்ச தொப்பியை எடுத்து உன் தலையில மாட்டிக்கோ, அது உனக்கு பயன்படும் அப்படிங்கிற குரல் கேட்டுச்சு. உடனே பொன்னனும் அந்த தொப்பியை எடுத்து தலையில மாட்டிக்கிட்டான். அவன் கூட வந்த மூணு பேரும், யாரா அவன் லூசா இருப்பான் போல இருக்கே, கீழே கிடந்த கிழிஞ்சு தொப்பி எடுத்து தலையில மாட்டிக்கிறானே அப்படின்னு நினைச்சு பொன்னனை ரொம்ப கேவலமா பார்த்தாங்க. மத்தியானம் வரைக்கும் நடந்து களைச்சு போய் அவங்க நாலு பேரும் ஒரு மரத்தடியில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்காக உக்காந்துக்கிட்டாங்க. இப்போ பொன்னனோட காதுல அந்த தொப்பிய கழட்டி கீழே வச்சு எங்க நாலு பேருக்கும் உணவு பரிமாறு அப்படின்னு அந்த தொப்பி கிட்ட சொல்லு அப்படின்னு குரல் கேட்டுச்சு. பொன்னன் அப்படி செஞ்சதும் அந்த மூணு பேரும் பொன்னனை ஒரு லூசுன்னே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க மூணு பேரும் ஆச்சரியப்படுற மாதிரி நாலு பேருக்கும் தேவையான உணவு அந்த தொப்பிக்குள்ளேந்து வந்துச்சு. வந்த உணவும் அவ்வளோ சுவையா இருந்துச்சு. ச்சே, இது மந்திர தொப்பின்னு தெரியாம போயிடுச்சே, தெரிஞ்சிருந்தா இந்த தொப்பியை நாம எடுத்திருக்கலாமே அப்படின்னு அந்த மூணு பேரும் நினைச்சுக்கிட்டாங்க. அவங்க நாலு பேரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே மிச்சம் இருந்த உணவெல்லாம் அந்த தொப்பிக்குள்ளேயே போய் மறைஞ்சு போயிடுச்சு. பொன்னன் திரும்ப தொப்பியை எடுத்து தலையில போட்டுக்கிட்டான். தலைநகரத்துக்கு போன உடனே இவங்க நாலு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு அரண்மனைக்கு போனாங்க.
பொன்னன் ராஜாவை வணங்கி இளவரசிய கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறதா சொன்னதும் ராஜா அவனை ஏற இறங்க பார்த்தாரு. அவன் கண்டுபிடிப்பாங்கிற நம்பிக்கையே ராஜாவுக்கு இல்ல. உன்ன மாதிரி நிறைய பேர் இளவரசிய தேடி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அரண்மனைக்கு வந்தாங்க. அவங்க யாராலையுமே இளவரசிய கண்டுபிடிக்க முடியல. நீ நாளைக்கு காலையில அரண்மனைக்கு வா, இளவரசி மூழ்கி போன இடத்த வீரர்கள் உனக்கு காட்டுவாங்க, நீயும் கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செய் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் காலையில பொன்னன் அரண்மனைக்கு கிளம்பும் போது அவனோட காதுல குள்ளனோட குரல் கேட்டுச்சு. இளவரசி மூழ்கி போன இடத்துல முழங்கால் அளவுதான் தண்ணி இருக்கு. நீ அரண்மனைக்கு போகும்போது உயிரோட மூணு நண்டை எடுத்துக்கிட்டு போ. இளவரசி மூழ்கி போன இடத்துல ஒவ்வொரு நண்டா கீழே விடு. அந்த நண்டெல்லாம் ஏதோ ஒரு பாறை இடுக்குல போய் ஒளிஞ்சுக்கும். அது எந்த பாறை இடுக்குல போய் ஒளிஞ்சுக்குதுங்கிறத கவனி. அங்கதான் ஏதோ ஒரு வழி இருக்கணும். நீ என்ன செய்யணுங்கிறத அப்புறம் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு குள்ளனோட குரல் கேட்டுச்சு. பொன்னன் மூணு நண்டை எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு வந்ததும் வீரர்கள்லாம் அவனை ஆத்தங்கரைக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. இளவரசி முழுகின இடத்துல எவ்வளோ ஆழம் இருக்கு அப்படின்னு பாக்குற மாதிரி பொன்னன் மெதுவா ஒரு நண்டை எடுத்து தண்ணிக்குள்ள விட்டான். அந்த நண்டு ஒரு பாறைக்கடியில போய் ஒளிஞ்சுக்குச்சு. அடுத்த நண்டை விட்ட உடனே அதுவும் அதே பாறைக்கடியில போய் ஒளிஞ்சுக்குச்சு. மூணாவது நண்டும் அதே பாறைக்கடியில போன உடனே இப்போ குள்ளனோட குரல் கேட்டுச்சு. இந்த பாறைக்கு அடியில தான் ஏதோ ஒரு வழி இருக்கு. நீ நல்ல மூச்சை இழுத்து பிடிச்சுக்கிட்டு அந்த பாறைக்கு அடியில இருக்கிற வழியால கீழே போ. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணணுங்கிறத நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு குள்ளனோட குரல் கேட்டுச்சு. உடனே பொன்னனும் நல்ல மூச்சை இழுத்து பிடிச்சுக்கிட்டு முழங்கால் அளவு இருக்கிற அந்த தண்ணிக்குள்ள முழுகி அந்த பாறைக்கு அடியில போய் அது வழியா கீழே போயிட்டான். இளவரசி காணா போன மாதிரியே இப்போ ஒரு இளைஞனும் காணா போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த நாட்டுல ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. பொன்னன் போன வழி ரொம்ப குறுகலா இருந்தாலும் போக போக கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிக்கிட்டே போச்சு. அங்க ஒரு பெரிய மாளிகை இருக்கிறதையும் பொன்னன் கவனிச்சான். அப்போ குள்ளனோட குரல் பொன்னன் காதுல கேட்டுச்சு. இது கடல் கன்னியோட மாளிகை, தன்னை விட இந்த இளவரசி ரொம்ப அழகா இருக்கா அப்படிங்கறதுனால பொறாமையோட கடல் கன்னி இளவரசிய புடிச்சுக்கிட்டு வந்து இந்த மாளிகையில சிறை வச்சிருக்கா.
இந்த மாளிகைய ரெண்டு பெரிய கரடி தான் காவல் காக்குது. அந்த கரடி மட்டும் உன்னை பார்த்துச்சுன்னா உடனேயே உன்னை கொன்னுடும் அப்படின்னு குள்ளனோட குரல் கேட்டுச்சு. உடனே பொன்னன் அந்த கரடிகள்டேந்து நான் தப்பிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். குள்ளன் சொன்னா, அந்த கரடிகள் உன்கிட்ட வரும்போது உன்னோட மந்திர தொப்பிய கயட்டி கீழே போட்டு அதுலேந்து நிறைய தேன் வரணும் அப்படின்னு சொல்லு. தேனை பார்த்த உடனே அந்த கரடிகள்லாம் ஒன்ன விட்டுட்டு தேனை குடிக்கிறதுக்காக ஓடிரும். ரெண்டு கரடியும் தேனை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள இளவரசிய மீட்டுக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு குள்ளன் சொன்னான். குள்ளன் சொன்ன மாதிரியே கரடிகள் பொன்னனை தாக்க வந்த உடனே பொன்னன் அவனோட தொப்பிய கழட்டி கீழே போட்டு இதுலேந்து நிறைய தேன் வரணும் அப்படின்னு சொன்னான். தொப்பியிலேந்து நிறைய தேன் வர்றத பார்த்த உடனே அந்த ரெண்டு கரடியும் பொன்னனை விட்டுட்டு அந்த தேனை சாப்பிடறதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு அங்கேயே உக்காந்துக்குச்சு. பொன்னனும் சத்தம் போடாம அந்த மாளிகைக்கு உள்ள போனான். இந்த கதையோட தொடர்ச்சிய அடுத்த பகுதியில கேட்கலாம். ஒவ்வொரு பகுதி முடிவுலையும் முந்தைய பகுதி மற்றும் அடுத்த பகுதிக்கான லிங்க் இருக்கும். கிளிக் பண்ணி தொடர்ந்து கேளுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. Story Time Tamil சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.